வணக்கம், எங்களது என்வி வசந்த் யூடியூப் சேனலுங்க. இப்போ நம்ம புதுசாக ஒருத்தர் பார்க்குறவங்க, அவரே நேரில் பேசுவாருங்க.
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரோங்க. பொள்ளாச்சியிலேருந்து வரோங்க. திதி கொடுக்கறதுக்கு வந்து ராமேஸ்வரம் போகிறத விட இதுவும் பெஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ராமேஸ்வரம் போக முடியாதவங்க இங்கே வந்து கொடுக்கலாங்க. அதுக்காக தான் இங்கே வந்திருக்குங்க. சரி, என்னை விட எங்கள் அண்ணன் நல்லா தெரிஞ்சவர், அவர் பேசுவாருங்க.
வாங்க, நீங்கள் வந்து பேசுங்க.
வணக்கங்க. நாங்கள் ராமேஸ்வரம் போகலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்திருந்தோங்க. அப்போ வந்து ஐயர் சொன்னது வந்து, இது வந்து காசி விஸ்வநாதர் கோயில். அதாவது நம்ம இங்கேருந்து காசிக்கு போக முடியாதுங்க. இது பக்கத்தில் இருக்கிறனால கொஞ்சம் சௌகரியமாக இருக்குதுங்க. காசிக்கு போகிற மாதிரி இருக்குது. நீ இதை நாங்கள் பண்ணிவிட்டு ராமேஸ்வரம் போவோங்க. காசிக்கு நிகரானது இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. இங்கே வந்து நாங்கள் பித்திரு தோஷம், அதாவது முன்னோர்கள் சாபம்னு சொல்லுவாங்க. பித்திரு தோஷம் ஐயரை வச்சு நிவர்த்தி பண்ணிவிட்டு இங்கே வச்சு சாமி கும்பிட்டு இப்படியே நாங்கள் ராமேஸ்வரம் கிளம்புறோங்க. இந்த கோயில் வந்து சிறப்பு மிக்கதுங்க. இதுக்கு திதி கொடுக்கறதுங்க, முன்னோர்கள் சாபம், இந்த மாதிரி சாபங்கள் தீர்க்கக்கூடிய காசிக்கு போகிறத விட இங்கே வந்து பண்ணிக்கிறது. சில பேர் காசிக்கு போக முடியும், சில பேர்த்துக்கு காசிக்கு போக முடியாது. போகாதவங்க இங்கே வந்து பண்ணுறது நல்லதுங்க. அது காசியோட அந்த மண்ணை கொண்டு வந்து இங்கே வச்சது இந்த கோயில் உருவாக்குனதா அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.